Prasad தன்னோட வேலை விஷயமா ராமாவரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு குடும்பத்தோட போலான்னு முடிவு பண்ணாரு. அவரோட மனைவி பேரு ராதா. அவங்களுக்கு 2 பசங்க, சுரேஷ் அப்புறம் நீலிமா.
பிள்ளைங்க எந்திரிச்சிட்டாங்களா ராதா?
இல்லங்க, நேத்து பிரயாணம் பண்ணி வந்ததுல ரொம்ப களைச்சு போயிருக்காங்க, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஒன்னும் இல்ல, நான் போய் எழுப்புறேன். பசங்களா எந்திரிங்கடா, டேய் வெளிச்சம் வந்துருச்சுடா, இன்னும் தூங்கிட்டு இருந்தா எப்படி? ஐயோ, அதுக்குள்ள காலையில ஆயிடுச்சா? இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேனேப்பா. நீ இப்படி சோம்பேறியா இருந்தா உன் தங்கச்சியும் உன்னை பார்த்து இதைத்தான் கத்துக்குவா. எந்திரி, சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வா, நம்ம எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். சரிப்பா.
சுரேஷும் நீலிமாவும் குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடுறதுக்காக அங்க வந்தாங்க. 4 பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
பசங்களா, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
புடிக்காம என்ன, வீடு ரொம்ப அழகா இருக்கே.
வீடு ரொம்ப அழகா இருக்குப்பா. வீடு அழகாதான் இருக்குப்பா. ஆனா எங்க கூட விளையாடுறதுக்கு தான் சுத்து பக்கத்துல எந்த குழந்தைங்களுமே இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமா அப்பா, நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த பழைய ஊர்ல என் கூட விளையாடுறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. லல்லி, பப்பி எல்லாரும் என் கூட நாள் முழுக்க விளையாடுவாங்க. ஆமாங்க, இந்த பிள்ளைங்க கூட விளையாட சுத்து பக்கத்துல இங்க யாருமே இல்லங்க.
அப்படியா? இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல இருக்குதேன்னு இந்த வீடு எடுத்தேன் நானு.
பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டா நாள் முழுக்க அதுலயே கழிஞ்சிடும்.
இல்ல ராதா, குழந்தைங்களுக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு விளையாட்டும் முக்கியம்தான். இந்த விளையாட்டு தான் அவங்களுக்கு நல்ல உடற்பயிற்சியாவும் இருக்கும்.
இங்க குழந்தைங்களே இல்லைன்னா நம்ம என்னதான் செய்ய முடியும் சொல்லுங்க?
ஆ, அதுவும் சரிதான் ராதா. ஆ, எனக்கு ஒரு யோசனை வருது. நம்ம ஏன் ஒரு நாயை எடுத்து வளர்க்க கூடாது? பகலெல்லாம் பிள்ளைங்க அந்த நாய் கூட விளையாடலாம், ராத்திரியெல்லாம் நமக்கு அது காவலா இருக்கும். ரொம்ப விசுவாசமா நம்ம வீட்டை காவல் காக்கும்.
ஹை, நாய்க்குட்டியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்பா.
ஆமாப்பா, வாங்கலாம். எனக்கு கூட நாய்னா ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, நாயா? எனக்கு நாய்னா ரொம்ப பயங்க. ராதா சொன்னதை கேட்டு பிரசாத், சுரேஷ் அப்புறம் நீலிமா சிரிச்சாங்க.
<laughs>
அம்மாவுக்கு பயமா? சிரிங்க சிரிங்க, அப்பாவும் பிள்ளைங்களும் சேர்ந்து சிரிங்க. என்னோட பயம் உங்களுக்கு எகத்தாளமா இருக்குல்ல?
பசங்களா, சிரிக்கிறத நிறுத்துங்க, அம்மா கோவப்படுறாங்க பாரு. சரி, நாய் வளர்க்க வேண்டானா வேற என்ன வளர்க்கலான்னு நீயே சொல்லு ராதா.
அது என்னவோ எனக்கு தெரியாதுங்க. நாய் மட்டும் கண்டிப்பா வேண்டாம். எனக்கு அத பார்த்தாலே ரொம்ப பயம். அத பார்த்தாலே என் உடம்பெல்லாம் நடுங்கும். அது குரைச்சதுன்னா அந்த சத்தத்தை கேட்டாலே போதும், என் உடம்பெல்லாம் ரொம்ப சூடாயிடும். அது கொலைக்க ஆரம்பிச்சதுன்னா போதும், எனக்கு தலைவலி ஆரம்பமாயிடும். அப்புறம் நீங்க அதை கொண்டு வந்து வீட்ல விட்டுட்டு நீங்க ஆபீஸ்க்கும் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கும் போயிருவாங்க. அப்புறம் நானும் அந்த நாயும் மட்டும் தனியா வீட்ல இருக்கணும். ஐயோ, என்னால அதெல்லாம் முடியாதுப்பா.
சரி பசங்களா, சாயங்காலம் நான் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரும்போது எல்லாம் ரெடியா இருங்க. நம்ம எல்லாருமா சேர்ந்து கிளம்பி பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
சாயங்காலம் ஆச்சு. பிரசாத் ஆபீஸ்லேருந்து வந்து குழந்தைங்களையும் ராதாவையும் கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போனான். கோயில்லேருந்து திரும்பி வந்துட்டு இருக்கும்போது அவங்க பாதையில ஒரு வலையில சிக்குண்ட ஒரு காக்காவையும் ஒரு குருவியையும் அவங்க பார்த்தாங்க.
அப்பா, அங்க பாருங்க, வலைக்குள்ள பறவைங்க.
ஆமாங்க, வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா ராதா, யாரோ பறவைகளை பிடிக்கிறதுக்காக வலையை இங்க போட்டிருக்காங்க போல.
பிரசாத் அந்த வலையில சிக்கிக்கிட்ட காக்காவையும் குருவியையும் வலையிலேந்து எடுத்து காப்பாத்தினாரு. ரொம்ப நேரமா அந்த வலைக்குள்ளேயே சிக்குண்டு கிடந்ததுனால அந்த காக்காவும் குருவியும் ரொம்ப சோர்ந்து போயிருந்துச்சு. ரொம்ப பாவப்பட்டு அந்த ரெண்டு பறவையையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. காக்காக்கும் குருவிக்கும் தண்ணி கொடுத்து அதுக்கு நல்ல சத்தான ஆகாரம் கொடுத்து அதை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. இந்த உதவிக்கு நன்றி சொல்ற விதமா காக்காவும் குருவியும் தன்னோட ரெக்கைய விரிச்சுக்கிட்டு அங்க இங்க சந்தோஷமா பறந்துச்சு. கொஞ்ச நேரம் பசங்க அந்த காக்கா குருவி கூட சந்தோஷமா விளையாண்டாங்க. இப்படியே தினமும் உணவும் பாதுகாப்பும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில அந்த காக்காவும் குருவியும் தினமும் பிரசாத் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சது. தினமும் வீட்டுக்கு வர பறவைங்களுக்கு சுரேஷும் நீலிமாவும் தானியங்கள் எல்லாம் போட்டு அது கூட சந்தோஷமா விளையாடுனாங்க. கொஞ்ச நாள்லயே அதுங்க வீட்டு பறவைங்க மாதிரி அவங்க கூடவே வாழ ஆரம்பிச்சிடுச்சு.
பரவாயில்லையே, இது குழந்தைங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கா இருக்கு இல்லையா ராதா?
ஆமாங்க, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த உடனேயே இந்த பறவைங்களுக்கு தானியங்கள்லாம் போட்டு அதுங்க கூட ஆடிப்பாடி சந்தோஷமா விளையாடுறாங்க.
என்ன ராதா, நாய் வளர்க்க கூடாதுன்னு சொன்ன, இப்போ பறவைங்க வளர்த்துக்கலாமா என்ன? இல்ல இல்ல இந்த பறவைகளை பார்த்தும் நீ பயப்படுறியா என்ன?
அட போங்கங்க, பறவைங்க என்ன செஞ்சிடும்? நாய் தான் கடிச்சிடுமோன்னு எனக்கு பயம்.
அப்பா அப்பா, இந்த காக்காவும் குருவியும் நம்ம கூடவே வச்சுக்கிறதுக்காக ரெண்டு கூண்டுங்க ஏற்பாடு பண்ணுங்கப்பா. தப்பு சுரேஷ், எந்த ஜீவனையும் அடைச்சு வைக்க கூடாது. அத சுதந்திரமா அப்படியே விட்டுடணும். உன்ன ஒரு அறையில போட்டு பூட்டி வச்சா உனக்கு எவ்ளோ வேதனையா இருக்கும். அதே மாதிரிதான் அதுங்களையும் பூட்டி வச்சா ரொம்ப ரொம்ப வேதனைப்படும்பா. அதனால வேண்டாம்.
கூண்டுல வச்சா அதுங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமாப்பா? கண்டிப்பா துக்கப்படும்பா. அது இருக்கட்டும், அதுங்கள கூண்டுல போட்டு அடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுங்க தான் தினமும் வீட்டுக்கு வந்து உங்க கூட விளையாடுது இல்லையா?
அதுங்க ரெண்டும் நம்ம கூடவே எப்பவுமே இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்லப்பா.
இப்ப கூட உங்க கூடவே தானே அதுங்க ரெண்டும் இருக்கு. அதுங்களோட சுதந்திரத்துக்கு நம்ம எந்த இடையூறும் செய்யாம இருந்தா அதுங்களும் நம்மள நேசிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை நம்ம அத கூண்டுல அடைச்சிட்டோம்னா அதோட சுதந்திரம் பறி போயிடுச்சுன்னு அதுங்க ரொம்ப துக்கப்படும்.
பறவைகளை கூண்டுக்குள்ள அடைக்க கூடாதுன்னு பிரசாத் சொன்னதை கேட்டு குழந்தைங்க முதல்ல ரொம்ப துக்கப்பட்டாங்க. அப்புறம் பிரசாத் சொன்ன வார்த்தைகள் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுங்களோட சுதந்திரத்தை மதிச்சாங்க. பிரசாத் சொன்னதையும் ஏத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த காக்காவும் குருவியும் பிரசாத் வீட்டு முன்னாடி இருந்த ரெண்டு மரங்கள்ல தனித்தனியா கூடு கட்டி வாழ ஆரம்பிச்சுது. இத பார்த்து பிரசாத், ராதா, நீலிமா, சுரேஷ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தங்களோட கூடுகள்ல இருந்தபடியே அந்த பறவைங்க சுரேஷ் நீலிமா கொடுத்த ஆகாரங்களை சாப்பிட்டுக்கிட்டு ஆகாயத்துல சந்தோஷமா பறந்து திரிஞ்சு திரும்ப தன்னோட கூடுக்கு வந்து பாதுகாப்பா இருந்துச்சு. காக்காவும் குருவியும் சுரேஷையும் நீலிமாவையும் சந்தோஷமா வச்சுக்க ரொம்ப சுறுசுறுப்பா பறந்து பறந்து விளையாடுச்சு.
இந்த காக்காவும் குருவியும் குழந்தைங்க கிட்ட நல்ல பழகிடுச்சு இல்லையா ராதா?
ஆமாங்க, அதுங்க கூட வீட்ல உள்ள மனுஷங்க மாதிரியே நடந்துக்குதுங்க.
பரவால்ல, இதுங்க குழந்தைங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கா அமைஞ்சிருச்சு.
ஒரு நாள் பெரிய புயல் வந்ததுனால குருவி கட்டுன கூடு கீழே விழுந்து செதஞ்சு போச்சு. இத பார்த்து அந்த குருவி ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இந்த புயல் காரணமா அந்த குருவியால புதிய கூடு கூட கட்டிக்க முடியல. இத பார்த்து அந்த காக்கா தன்னோட கூட்டுல அந்த குருவிக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்குது. காக்காவும் குருவியும் ரொம்ப சிநேகிதர்களாகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இத பார்த்த பிரசாத் குடும்பம் அதுங்க ரெண்டுக்கும் இருக்கிற சிநேகிதத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. புயல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குருவி தனக்காக புதுசா ஒரு கூடு கட்ட ஆரம்பிச்சுது. அப்ப காக்கா கூட குருவிக்கு கூடு கட்டுறதுக்காக உதவி பண்ணுச்சு. இதனால அது ரெண்டுத்துக்கும் நட்பு ரொம்ப பலமாச்சு. இப்படியே கொஞ்ச நாட்கள் கழிச்சு குருவி தன்னோட கூட்டுல முட்டைகள் இட்டுச்சு. குருவியோட முட்டைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு நீலிமா இப்படி சொன்னா.
அம்மா, இங்க வந்து பாரு, குருவியோட கூட்டுல முட்டைங்க இருக்கு.
அப்படியா? எங்க பாப்போம்? அட ஆமா, குருவிங்க முட்டையிட்டிருக்கு.
இந்த முட்டைங்களை வச்சு இந்த குருவிங்க என்ன செய்யும்மா?
இத கூட்லயே தொந்தரவு பண்ணாம விட்டோம்னா அந்த முட்டைங்கெல்லாம் குட்டி குட்டி குருவிங்களா பொரிஞ்சு வரும்டா.
ஹாய், நிஜமாவா? அப்படின்னா நம்ம விளையாடுறதுக்காக இன்னும் நிறைய பறவைங்க வரும். ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு பறவை ஆகும் இல்லையாம்மா?
ஆமா சுரேஷ், ஒவ்வொரு முட்டையில இருந்தும் ஒவ்வொரு குட்டி பறவை பிறந்து வரும்.
இந்த முட்டைங்கெல்லாம் பொரிஞ்சு குஞ்சுகளாற வரைக்கும் பெரிய பறவையோட பார்வையிலேயே அதுங்க இருக்கும். இந்த சம்பாஷணைய கேட்ட காக்காவோட மனசுல பொறாம வந்துருச்சு. இது வரைக்கும் காக்காவையும் குருவியையும் சமமாவே பார்த்தாலும் இனிமே அப்படி இல்லையே, குருவிக்கு குட்டி வந்தா அதுங்களோட கூட்டம் அதிகமாயிடுமே, இந்த மாதிரியான எண்ணம் காக்காவோட மனசுல வந்துருச்சு.
இந்த குருவியோட குட்டிங்க என் குட்டிங்களை விட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் என் குட்டிங்களை யாரும் எடுத்து கொஞ்ச மாட்டாங்க. என் குட்டிங்களுக்கு எந்த போட்டியும் இங்க இருக்கக்கூடாது. என் பிள்ளைங்க மட்டும்தான் இந்த வீட்ல இருக்கணும்.
அப்படி காக்கா தன்னோட மனசுல நினைச்சுது. குருவிகளுக்கு குட்டிங்க இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு திட்டத்தை தீட்டுச்சு அந்த காக்கா. குருவி வானத்துல பறந்து வெளியில போனதுக்கு அப்புறமா காக்கா அந்த குருவியோட கூட்டுக்கு வந்து அந்த முட்டைகள் எல்லாத்தையும் உடைச்சு மொத்தத்தையும் குடிச்சிருச்சு. குருவி திரும்ப கூட்டுக்கு வந்து உடைஞ்சு போன தன்னோட முட்டைகளை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இத பார்த்த பிரசாதோட குடும்பமும் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ஐயோ, குருவியோட முட்டைங்க கதி இப்படி ஆயிடுச்சே.
இத பார்த்தா ஏதோ பாம்பு வந்து முட்டையெல்லாம் உடைச்சு குடிச்ச மாதிரி இருக்குங்க.
ஆமா ராதா, இது கண்டிப்பா பாம்பு பண்ணின வேலையாதான் இருக்கும்.
பாவம் இந்த குருவி எவ்ளோ வருத்தப்படுதோ தெரியல.
ஆமா ராதா, ஆனா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? அதுக்கு இப்ப இருக்கிற துக்கத்தை யாராலையும் தீர்க்க முடியாது.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த குருவி தன்னோட கூட்டுல மறுபடியும் முட்டைகள் இட்டுச்சு. யாரும் இல்லாத சமயத்துல அந்த காக்கா வந்து குருவியோட கூட்டுல இருந்த முட்டைங்கள் எல்லாத்தையும் உடைச்சு மொத்தத்தையும் குடிச்சிருச்சு. மறுபடியும் அந்த வீட்ல இருந்த எல்லாரும் பாம்பு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யுதுன்னு நம்புனாங்க. குருவிக்கு அடக்க முடியாம அழுக வந்துச்சு. என்னங்க இந்த பாம்பு இப்படி பழி வாங்குது? ஒவ்வொரு தடவையும் இந்த குருவி இடுற முட்டைங்களை எல்லாத்தையும் வந்து சாப்பிடுறது. இப்படி இருந்தா அந்த குருவியால எப்படிங்க முட்டைங்களை அடக்காக்க முடியும்?
ஆமா ராதா, இந்த பாம்புக்கு இதுவே ஒரு பழக்கமா மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். குருவி தன்னோட முட்டைங்களை இங்கதான் வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மொத்த முட்டைங்களையும் வந்து சாப்பிட்டுருது.
அப்படின்னா இந்த பாம்புக்கு நம்ம ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாதா?
பாம்புக்கு என்ன பாடம் சொல்ல முடியும் ராதா? பாம்போட கண்ணுல படாம இந்த குருவியோட முட்டைங்களை வேற இடத்துக்கு மாத்துறதுதான் இதுக்கு ஒரே வழி.
ஆமாங்க. ஏங்க, ஒரு வேலை செய்யலாமா? குருவியோட முட்டைங்க பொரிஞ்சு குட்டிங்கள்லாம் வெளியில வர வரைக்கும் இந்த குருவி கூட்ட நம்மளோட வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாமா?
நல்ல யோசனை ராதா. சரி, இந்த யோசனைய உடனே செயல்படுத்துவோம். அப்பதான் இந்த குருவிக்கும் தன்னோட முட்டைகளை அடக்காக்க அவகாசம் கிடைக்கும்.
பிரசாதும் ராதாவும் இந்த குருவியோட முட்டைங்க உடைஞ்சு போனதுக்கு காரணம் பாம்புதான்னு நினைச்சுக்கிட்டு குருவியோட கூட்ட காப்பாத்தணும்னு நினைச்சு அந்த கூட்ட தன்னோட வீட்டுக்குள்ள எடுத்து வச்சாங்க.
இதனால அந்த குருவி வீட்டுக்குள்ள வாழ ஆரம்பிச்சது. குருவி தனக்கு போட்டியா வந்துருமோங்கிற பயத்துல குருவியோட முட்டைங்களெல்லாம் உடைச்சு அழிச்ச காக்காக்கு குருவி ஒரேடியா வீட்டுக்குள்ளேயே வாழ ஆரம்பிச்சத பார்த்து ரொம்ப பொறாம வந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு குருவி மறுபடியும் முட்டைகள் இட்டுச்சு. காக்கா கூட முட்டைகள் இட்டுச்சு. காக்கா இல்லாத சமயமா பார்த்து இந்த தடவை நிஜமாவே ஒரு பெரிய பாம்பு வந்து காக்காவோட முட்டைகள் எல்லாத்தையும் உடைச்சு மொத்தத்தையும் குடிச்சிருச்சு. காக்கா கூட்டுக்கு திரும்பி வந்தப்போ அதோட முட்டைங்க எல்லாம் உடைஞ்சிருந்துச்சு. அத பார்த்து காக்காவுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. காக்காவுக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. அந்த குருவியோட முட்டைங்க உடைஞ்சு போன போது அதுக்கு எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கும்னு எனக்கு இப்பதான் புரியுது. அப்படி தான் பண்ண தவறுக்கு தன்னைத்தானே நொந்துக்குச்சு அந்த காக்கா. தன்னோட பிள்ளைங்க மட்டுமே சுரேஷ் நீலிமாவுக்கு எப்பவும் செல்லமா இருக்கணும்னு துராசப்பட்ட காக்காக்கு பாம்பு பொடிச்சு போட்ட முட்டைங்கள பார்த்து தன்னோட தப்பு என்னன்னு நல்லா புரிஞ்சுது.